அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நிறைய சமூக செய்திகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போது ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி, ஒரு வேலைவாய்ப்பு செய்தியை பார்க்குறோம் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, தமிழில் பிழையின்றி பேசுவதால் மட்டுமே நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு சம்பாதிக்க முடியும். இதை நம்புங்க, நான் சொல்கிறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி என்னை பற்றி தெரிந்தவர்களுக்கு தெரியும், நான் ஒரு ஆக்டிங் இன்ஸ்ட்ரக்டராக இருக்கேன், கூடவே வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதே நேரத்தில் கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று நூல்கள் நான் வந்து மாற்று மொழியிலிருந்து தமிழுக்கு தமிழில் பேசியிருக்கேன். ஆடியோ புக்ஸ், அமேசான் ஆடிபிள்லேருந்து குக்கி எஃப்எம்லேருந்து பாக்கெட் எஃப்எம் வரைக்கும் ஒரு பன்னிரெண்டு பதிமூன்று புக்ஸ் வந்து நான் இது வரைக்கும் பேசியிருக்கிறேன். அந்த அனுபவத்தில் எனக்கு கிடைத்த சில அனுபவங்களிலிருந்து நான் உங்களுக்கு சில மிக முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்கிறேன். தமிழ் உச்சரிக்கிறதுல நம்ம பொதுவாக செய்கிற மிஸ்டேக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா லா, நா, ழா இந்த மூன்று உச்சரிப்பில் நமக்கு நிறைய பிழை இருக்கும். அப்புறம் ரா. ஸோ இதை வந்து உண்மையிலேயே தமிழ் நன்னூல் தொல்காப்பியம் எல்லாம் இதற்கான இலக்கண வ வரையறைகளை அவங்க அப்போவே கொடுத்துட்டாங்க. இங்கே நன்னூல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு தெளிவான ஒரு இலக்கண குறிப்பு உள்ள ஒரு மொழி உலகிலேயே கிடையாது. அதனால தான் தமிழ் வந்து it's a classical language, செம்மொழி அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் இதை எப்படி நம்ம உச்சரிக்கணும் அப்படிங்கிறத வரைபடத்தோடு காட்டுறேன், நல்லா புரிஞ்சுங்க. இதை நீங்கள் சரியாக தெரிந்து கொண்டு மிகச் சரியாக தமிழ் உச்சரிக்கும் அந்த ப்ரொனன்சியேஷன், உங்கள் ப்ரொனன்சியேஷன் ரொம்ப ப்ராப்பராக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக டப்பிங்கில் உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியும், ஒன்றை படிப்பதற்கெல்லாம் இங்கே யாருக்கும் நேரம் கிடையாது. அதனால் ஆடியோ புக்ஸோடைய இன்றைக்கி ஆடியோ புக்ஸ் ரொம்ப ரொம்ப நீடடாக இருக்குது. எல்லாத்தையுமே ஆடியோ புக்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அங்கங்கே எல்லா டப்பிங் தேட்டர்ஸ்லேயும் ஏதாவது ஒரு ஆடியோ புக்ஸ் வந்து இன்றைக்கி ரெக்கார்டிங் போயிட்டுருக்கு. அந்த அளவுக்கு பயங்கர பிஸியாக இருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு நல்லா தமிழ் பேச தெரியும், படிக்க தெரியும், திக்கு திக்காமல் திணறாமல் பேச முடியும் அப்படின்னா உச்சரிப்பை மட்டும் சரி செய்து கொண்டீர்களே ஆனால் நிச்சயமாக உங்களால் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான அளவுக்கு சம்பாதிக்க முடியுங்கிறது என்னால் உத்தரவாதமாக சொல்ல முடியும். ஸோ அந்த அடிப்படையில் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்களேன், சும்மா ஒரு ஒரு உதாரணத்துக்கு போடுறேன். அப்படி ஒரு வாய் இருக்குது. இப்போது நம்மளுடைய ஆ ரொம்ப ஆழத்திலிருந்து வரக்கூடியது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் நாக்கு, உங்கள் இயல்பான நாக்கு வந்து இப்படி இருக்குன்னு வைங்க. நீங்கள் நாக்கை இந்த அளவிற்கு மடிக்கிறீங்க. அதை இதில் எழுதுறேனே, இப்படி மடித்து எழுதுனோம்னா அது ழா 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 ஆழத்திலிருந்து. அதிலிருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தோம் அப்படின்னா அது நா, தன்னகர மூணு சுழி நா நா நா. இதை இந்த மூணு சுழி நாவை நா அப்படின்னு உச்சரிக்கணும். அதே நேரத்தில் நாவும் லாவும் ஒரே இடத்துல இருந்து வரும். நா லா. இது அதுக்கு கீழே கொஞ்சம் அழுத்துனீங்க அப்படின்னா ழா ழா. இது நா லா நா லா லா. அதுக்கு அப்புறம் அதுக்கு அடுத்தது என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட இன்னும் கொஞ்சம் முன்னாடி வச்சிங்கன்னா இது ரா ரா. இப்போ நீங்கள் இதுக்கு ஒரு உதாரணமாக எழுதணும் அப்படின்னா, உதாரணம் உங்களுக்கு அப்புறமா ஃபைனலாக சொல்கிறேன். இது ரா ரா ரா, இது ரா.
இன்னும் கொஞ்சம், இன்னும் அதை விட கொஞ்சம் முன்னாடி வந்தோம் அப்படின்னா இது ர ர ர ர. கம்ப்ளீட்டாக உங்கள் பல்லுக்கு முன்னாடி லேசாக பல்லுக்கு முன்னாடி இருக்கிற மேல் எண்ணத்தை அப்படி தடவுன மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகள் என்னென்ன பேசுவோம் அப்படின்னா ந ந ந ந ல ல ல. இது லா, இது ல. எவ்வளோ வேறுபாடு இருக்குது பாருங்கள். ஆனால் இது எல்லாத்தையும் நம்ம ஒரே மாதிரி தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். இப்போ இதுக்கு ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னா தமிழ் தமிழ் தமிழ். இப்போ இதுக்கு அண்ணன் அண்ணன் அண்ணன். அ இன் ந இன் அண்ணன். அது நல்லா பாருங்கள், மூணு சுழி நான் உச்சரிக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக அ இன் ந இன் அண்ணன். இதே லா களம். க க இந்த காவே நம்ம கண்ணா பின்னான்னு உச்சரிக்கிறோம். கா க கலாம் கிடையாது. க க உங்களுடைய நாவினுடைய கடைசி பகுதி மேலே ஒட்டுறப்போ இதுக்கு ஒரு பெரிய இலக்கணம் இருக்குது. அது என்னங்கிறத உங்களுக்கு இடையினம் வல்லினம் மெல்லினம் சொல்கிறப்போ, கசரதபர எரள வழ ஞஞன ஞமன சொல்கிறப்போ உங்களுக்கு அதை நான் கிளியராக சொல்கிறேன். இப்போ இது களம் களம் களம். அப்படியே ர மரம் மரம். இது ர அறம் அறம் மரம் மரம். ம ர. இந்த ர எங்கே வருது பாருங்க. ம ர இம் மரம். ஆ ர இம் அறம். ர அந்த அந்த ப்ரொனன்சியேஷன் அறம் மரம் அறம் மரம் மரம். இப்போது இந்த ந பாருங்க, அன்னம். இப்போ இந்த நா ரெண்டு சுழி நாவுக்கு டன்ன அன்னம் அன்னம் ரெண்டும் கலந்த மாதிரி ஒன்று எழுதுகிறேன். நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம், இந்த நன்றி நம்ம பாருங்கள், நன்றி நன்றி பொதுவாகவே எப்படி சொல்லுவோம், நன்றி நா இன்றி. ஆக்சுவலாக நம்ம உச்சரிக்கிறது என்ன உச்சரிக்கிறோம் அப்படின்னா நா இன் ரி அப்படி தான் மேக்ஸிமம் நம்ம சொல்கிறோம். நன்றி நன்றி தான் நம்ம மேக்ஸிமம் சொல்கிறது. அது நன்றி நன்றி நன்றி. ட்ரீ வந்து ரீ அங்கேருந்து வரணும். ட்ரீ ட்ரீ நன்றி அப்படி தான் சொல்லணும். ஸோ இது நன்றி நன்றி.
இது நல் நலம், ரெண்டுமே நலம் நலம். ஸோ இதோட கன்ஃபியூஷன் உங்களுக்கு இப்போ போயிருக்கும்னு நினைக்கிறேன். இருக்க மே ரொம்ப அடி ஆழத்துலேருந்து வரக்கூடியது ழா, ஆழம். நீங்கள் ழா கூட அப்படி கூட வச்சுக்கலாம், ஆழம் ழா ஆ ழ. அதுக்கு அடுத்தது ந ந லா ந லா. அதுக்கு அடுத்தது அதோட கொஞ்சம் முன்னாடி நாக்கு கொண்டு வந்தீங்கன்னா ர ர ர ர, அப்புறம் ர, அதுக்கப்புறம் ர, அப்புறம் ந ல ந ந ல ந ந ல ந ந ல. ஸோ இப்போ இதில் உள்ள இந்த இந்த இதுதான் மேக்ஸிமம் தமிழில் நம்ம நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுறப்ப, நம்ம உச்சரிக்கிறப்போ நமக்கு மேக்ஸிமம் ஏற்படிய ஏற்படக்கூடிய குழப்பங்கள் இங்கே தான் இருக்கும். இதை சரி பண்ணி நீங்கள் நான் ரொம்ப கொஞ்ச நாளைக்கு நல்லா புக்ஸு இல்லை நியூஸ் பேப்பரை வாய் விட்டு சத்தம் போட்டு இந்த இதை இதை மைண்டில் ஏற்றிக்கிட்டு படிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரொனன்சியேஷன் உச்சரிப்பு மிக தெளிவாக மாறிடும். அதனால் தெளிவான உச்சரிப்போடு நீங்கள் நிச்சயமாக உங்கள் வாய்ப்புகளை தேட ஆரம்பிச்சிங்கன்னா இந்த நிறைய வாய்ப்புகள் இருக்குது, என்னால் வந்து அறுதிட்டு சொல்ல முடியும். ஸோ நிச்சயமாக உங்களுடைய உங்களுக்கு டப்பிங் ஒரு ஆர்டிஸ்ட்டாக நிறைய வாய்ப்பு கிடைக்க என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, தமிழை சுருதி சுத்தமாக இப்படி நல்லா உச்சரித்து பழகும் பொழுது நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த தமிழ் மொழி போல் ஒரு அழகான மொழியை பேசுவது என்பதே ஒரு பெரிய வரம் தானே. இது இல்லாமல் வேலை வாய்ப்புங்கிறது ஒரு அடிஷ்னல் வரமாக நினச்சிக்கலாம், அப்படி தான். ஸோ நன்றி, மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். வணக்கம். நன்றி. <laughs>